ஹலோ சிவி ஸ்கொயர், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன மோட்டோ விளாக் மாதிரி தான் பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் இப்போ தான் வீடியோ வரும். அதனால் யாரும் கோவப்படாமல் நம்ம சேனலை பாருங்கள். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த இடம் எல்லாமே வீடியோவில் ஃபுல்லாக நம்ம போகும்போது சொல்லலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடம் வந்து மகேந்திரா வேர்ல்ட்ஸ், நம்ம செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த இடம். எப்போ எதனால் இத்தனை நாள் நம்ம சேனலில் வீடியோ வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்கு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ இடையில ஒரு நம்ம ஒர்க்கை விட்டு ஒரு 3 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் 3 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ பண்ணணும்னு சொல்லி நம்ம வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். சி ஸ்கொயரு இது வரைக்கும் நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே சரௌண்டிங்கில் இருக்கிற பீப்புள்ஸ் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. வாங்க போகிற நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இண்டிகேட்டர் போக மாட்டேங்குது வண்டி. ரொம்ப நாளாக நம்ம விளாக் பண்ணும்போது காட்டவும் இல்லை, விளாக் பண்ணவும் இல்லையா. அதனால் வண்டி கண்டிஷன் ரொம்ப கொஞ்சம் மோசமாக டேஞ்சராக இருக்குது. அதனால் வண்டியை கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டிய ஒர்க்கும் இருக்குது நம்மளுக்கு. அதேமாதிரி நம்ம இந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டி உள்ள நம்மளுக்கு வந்தாவே கொஞ்சம் இடம்லாம் பார்த்தா நம்ம ஃபாரினர்ஸ் அதேமாதிரி இடத்துல மாதிரி போகிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு சுற்றி பார்த்தா தெரியும். ஆங்கிள் மாற்றி கூட இப்படி காட்டு பார்க்குறேன். இது ஒரு ஸ்கூல், ஆனால் பார்த்தா ஸ்கூல் மாதிரி தெரியாது. மகேந்திரா வேர்ல்டு ஸ்கூல் இது. பூங்கா வரும், மகேந்திரா வேர்ல்டு பூங்கா. அதுவும் மகேந்திரா சிட்டி வர பூங்கா தான். இந்த பூங்கா பார்த்தாவும் தெரியும் உங்களுக்கு. அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு லெஃப்ட்டு ரைட்டு எல்லாமே மாற்றி மாற்றி நம்ம போனால் தான் நம்ம போகிற கோயில் வரும். நம்ம கோயிலுக்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் விழாக. நம்ம எதனால் யூடியூப்பில் இப்போ இறங்கியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ பண்ணிட்டு இருந்தோம் யூடியூப்பில். அப்போ பண்ணும்போது நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பித்து வீடியோஸ்லாம் பண்ணியிருப்போம். அப்போ நம்மக்கிட்ட ஒரு Vivo V20 phone மட்டும்தான் இருந்துச்சு. அதை வச்சு நம்ம வீடியோ ட்ரை பண்ணி ஒரு 3 வீடியோ போட்டிருப்போம். அப்போலாம் கொஞ்சம் ஃபயராக வீடியோ பண்ணத்தில் இருந்தோம். பட் இப்போ வந்து அந்த இது ஃபயர் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லாத மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னு சொன்னால் நம்மளுக்கு டைமிங் கிடைக்க மாட்டேங்குது. லாஸ்ட்டு போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா 1 இயர் 6 மந்த்து கிட்ட ஆயிடுச்சு நம்ம பீச்சுக்கு போன வீடியோ. அதனால் இதுக்கப்புறம் விடக்கூடாதுன்னு ஒரு எய்மில் தான் நான் ஷார்ட் பண்ணுறேன். பார்த்துக்கலாம் என்ன இருந்தாலும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம கோயில் ட்ரிப்பில் ஸ்டார்ட் பண்ணோம். இது ட்ரிப்புன்னு சொல்ல முடியாது, சும்மா ஒரு மினி விழா. அதேமாதிரி நம்ம இந்த கோயிலுக்கு முன்னாடியே போயிட்டோம். 3 டைம்ஸ் போயிருக்கோம். ஆனால் ஒரே ஒரு டைம் மட்டும் தான் நம்ம உள்ளே போயிட்டு வந்தோம். உள்ளே போனப்போ நம்மளுக்கு கொஞ்சம் டிகிலாகவும் இருந்துச்சுங்க ஒரு சில இடம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துலலாம் வீடியோ கவர் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கவர் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா போன டைம் போகும்போது நாங்களுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் உள்ளே போய் வீடியோ பண்ணலான்னு வீடியோ பண்ணல. ஆனால் உள்ளே போயிருந்து வீடியோ அப்படியே எடுக்கலாம் தான் தோணுச்சு. ஏன்னா யாரும் இல்லை, வீடியோக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு.
பட் இந்த டைம் வீடியோ எடுக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் வெளில வந்து கோயில் செம்மையாக இருக்குங்க. அங்கே நீங்கள் ஃபஸ்ட்டில் பார்த்த ரூட்டெல்லாம் பார்த்தா வேறு மாதிரி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்தால் நம்ம ஒரு வில்லேஜ் உள்ளே வர மாதிரி இருக்கா, அது தெரியுது பாருங்கள் மலை. அதுக்கு உள்ளே இந்த சைடில் இருக்குங்க, லெஃப்ட் சைடில். அதுமாதிரி நம்மளுக்கு இந்த ஈவினிங் டைம் ட்ராவல் பண்ணால் செம்மையாக இருக்குங்க. அப்படியே சூரியன் மறையிறதும் அதுமாதிரி இருக்கும். அது வந்து லாஸ்ட்டாக நான் அந்த ஃபீல் அனுபவப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, சூர்லேருந்து நம்ம இங்கே வந்தப்போ அந்த ஃபீல் நான் இது பண்ணேன். அதுக்கும் முன்னாடி ஒரு டைம்லாம் இது வால்பாறை போயிட்டு வரும்போது ஒரு டைம் அதுமாதிரி ரெஸ்பெக்ட் பண்ண அந்த ஃபீல் செம்மையாக இருக்குங்க ஈவினிங் டைமில். இங்கே ஆச்சு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் கோயில் வந்திருக்குன்னு. இன்னும் 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். தோராயமாக தான் சொல்கிறேன், நான் அக்யூரேட்டாலாம் எதுவும் சொல்லலை. சரி ஸ்கொயரு மலை மேலே ஏறின மாதிரி இருக்கா? ஆனால் மலை மேலேயே நம்ம ஏற மாட்டோம், மலை கீழே தான் போகிறோம். இது உள்ளே போனால் இன்னொரு கோயில் ஒன்று வரும். சரி ஸ்கொயர் அப்படியே செம்மையாக இருக்கு பாருங்களா. சுற்றி ரெண்டு பக்கம் மரம், சில்லுன்னு காற்றடிக்குது. அது உங்களுக்கு தெரியாது, நம்ம வண்டியில் போகிறதுனால காற்று. கோயில் வந்தாச்சு. இதாங்க பைரவர் கோயில்.